இப்போ நயினார் நாகேந்திரனோட அந்த பேச்சு வந்து ப- பல தலைவர்கள் கண்டனம் தெரிவிச்சாங்க.
இன்றைய தினம் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் வந்து அப்படி பேசியிருப்பது வந்து ஏற்புடையதல்ல. ஒவ்வொரு பதவிக்கும் ஒரு அழகு இருக்கு, மாண்பு இருக்கு, கண்ணியம் இருக்கு. இப்ப எங்களுடைய வட்ட செயலாளர் ரொம்ப நேர்மையா, கண்ணியமா, மதிப்போடு தான், மரியாதையோட தான் பேசுவாங்க. என்னுடைய பொதுச் செயலாளர் நான் ஆனந்த் ஆரம்பிக்கும் போதே மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தான் ஆரம்பிப்பார். அப்ப அரசியல் பொதுவெளியில் வந்து இதை போன்ற கருத்துக்களை தவிர்த்து கொள்ளணும். நாகரிக அரசியலில் நடைபயில கற்றுக் கொடுத்தவர் எங்களுடைய வெற்றி தலைவர். இது வந்து மோசமான முன்னுதாரணம் ஆயிடும். அப்புறம் பதிலுக்கு பதில் எல்லா கட்சிகளும் இப்படி பேசுவது வந்து சரியா இருக்காது. அதனால இது வந்து பொதுவாக அவர் அப்படி பேசக்கூடியவர் அல்ல. ஆனா அவர் சமநிலை குலைந்து தன்னிலை மறந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றி தலைவரினுடைய வளர்ச்சியை பார்த்து என்ன செய்வது என்ன சொல்வதுன்னு தெரியாம நிலை தடுமாறி இப்படி உளறி இருக்கிறார். அதற்கு என் கண்டனம்.
ஆனா உதயநிதி அவர்கள் வந்து கொள்கை கோட்பாடுக்கு லட்சியம் இல்லாத ஒரு கூட்டம் ஒன்று சுத்திட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அறிக்கை விட்டுருக்காரு சாயங்காலம். அதை பத்தி உங்களோட கருத்து?
இப்ப எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் அண்ணல் அம்பேத்கரை, தந்தை பெரியாரை நாங்க வந்து அப்படியே பின்பற்றி ஃபாலோ பண்றோம். இப்ப சமீப காலமா முதல் முறை முதலமைச்சர் அண்ணா மு க ஸ்டாலினும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினும் அப்படி எங்க தலைவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அவரை மாதிரியே நடக்கிறது, அவரை மாதிரியே ஆடை உடுத்திக் கொள்வது, அவரை மாதிரியே வாகனங்கள்ல செல்வது. அப்புறம் இப்ப சமீபத்துல கூட பார்த்த அந்த துண்டு எடுத்து எல்லாருமே சுத்துறாங்க. அவர் வந்து மேடைக்காக அப்படி பேசுறாரு, அதை கூட எழுதுனதை பார்த்து படித்து அப்படியே ஒப்பித்து விட்டு செல்கிறார். கொள்கைக்காக கொள்கை தலைவர்களை வைத்து ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே கொள்கை பாடலோடு தொடங்கி, அது வந்து குத்துப்பாட்டு போட்டு தொடங்குறது கிடையாது நம்ம நிகழ்ச்சி. கொள்கை பாடலோடு தொடங்குவதுதான் நம்முடைய நிகழ்ச்சி. கொள்கைக்கென்று ஒரு கூட்டத்தையே தயார்படுத்தியிருக்கிறோம். மேடையிலேயே சொன்ன கோடிக்கணக்கான இளைஞர்களை வந்து பெரியாரையும் அம்பேத்கரையும் வீரமங்கை வேலுநாச்சியாரையும் கர்மவீரர் காமராசரையும் கொண்டு போய் சேர்த்திருக்கக்கூடிய கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது. அவர் சொல்றது வந்து நான் ஒரு நகைச்சுவையா தான் பாக்குறேன்.
இப்போ நீங்க ஸ்டேஜ்ல பேசிட்டு இருக்கும்போது ஒரு பெண்மணி வந்து திடீர்னு குறுக்கிட்டு அவங்க மைக்ல பேசுறாங்க. என்ன இஷ்யூ?
ஆமா ஆமா அவங்க தாக்குதலுக்கு ஆளானதா சொன்னாங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம இப்ப சமீபத்துல ஸ்டான்லி மருத்துவமனையில போய் நான் பார்க்க போயிருந்தேன். ஆறு பேரை போட்டு தாக்குதல் பண்ணியிருக்கிறாங்க. அதுல ஒரு அம்மா வந்து TVK சார்ந்த அம்மா, நான்கு மாத கர்ப்பமா இருக்கிறாங்க. அப்ப இது வந்து ஒரு மோசமான முன்னுதாரணத்தை அவங்க செட் பண்றாங்க. அரசியல அரசியல எதிர்கொள்ளணும். அரசியல் மட்டும் கிடையாது, social media ல எத்தனையோ விர்ச்சுவல் வாரியர்ஸ் எங்களுடைய தங்கச்சிகளும் எழுதுறாங்க. அவங்கள அந்த சைபர் புல்லியிங் பண்றாங்க. அவங்களோட குணத்தை கேவலப்படுத்தி, அவங்க குடும்பத்தை வம்புக்கு எடுத்து, அவங்க முகத்தை மறைத்திருந்தா அந்த முகத்தை எக்ஸ்போஸ் செய்து நம்பும்படியாகவே பொய் கட்டுக்கதைகளை எழுதி விட்டு, அப்ப சைபர் ஸ்பேஸ்ல தாக்குதல் பண்றாங்க, பொலிட்டிக்கல் ஸ்பேஸ்ல தாக்குதல் பண்றாங்க, பிரச்சாரத்துக்கு போன இடத்துல தாக்குதல் பண்றாங்க. அந்த தாக்குதலுக்கு ஆளான அந்த பெண்மணி அப்சர்வேஷன் இல்லாம டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லி அவங்க வந்து பிரச்சனை பண்றாங்க. கேட்டா அந்த மருத்துவர்களும் காவல்துறை அதிகாரிகளும் நாங்க என்ன சார் பண்றது மேல அப்படி சொல்றாங்கன்றாங்க. பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா காவல்துறை கிட்ட போலாம். விருகம்பாக்கத்துல திமுக கூட்டத்துல பணியில இருந்த ஒரு பெண் பாதுகாவலர், பெண் காவல் அதிகாரிக்கே பாலியல் சீண்டல் நடந்திருக்கு. அப்ப இவங்களுக்கு எங்க இருந்து தைரியம் வருது? தப்பு பண்ணிட்டு தப்பித்து விடலாம், ஒரு திமுக தொடர்பு இருந்தா எத்தனை பெரிய தப்பு செய்தாலும் தப்பித்து விடலாம் என்ற ஒரு மமதை, ஒரு அகந்தை, இதையெல்லாம் பார்க்கிற பொழுது நெஞ்சம் வலிக்கிறது. இதற்கு மக்கள் தகுந்த தீர்ப்பு தருவாங்க. தாய்மார்களை தான் நான் தெய்வமா நம்புறேன். அவங்க இந்த தேர்தலில் தகுந்த தீர்ப்பு தருவாங்க. பொறுத்திருந்து பாருங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.